Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கனவுல சிவபெருமானை கண்டால் உடனே இதை செய்துவிட வேண்டும். என்ன செய்ய வேண்டும், சிவபெருமானை கண்டால் என்னென்ன பலன்கள் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தூங்கும்போது நம்ம எல்லோருக்குமே கனவானது வரும். இவற்றில் சில கனவுகள் மட்டுமே தூங்கி எழுந்த பிறகும் நம்மளுடைய நினைவில் இருக்கும். பெரும்பாலான கனவுகள் நமக்கு மிக எளிமையாக மறந்துவிடும். இதை ஞாபகத்துல வைத்து காலை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதை அப்படியே நம்ம நினைவிலிருந்து மறந்து போயிடுவோம். அப்படி நினைவில் இருக்கக்கூடிய கனவுகள் நம்முடைய வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவையாகவும் நிகழ்காலம் அல்லது எதிர்காலத்துல நடக்க உள்ளதை அறிவுறுத்துவதாகவோ அல்லது எச்சரிப்பதாகவோ இருக்கும். சில கனவுகள் அந்த கனவு கண்ட சில நேரத்திலேயே நம்முடைய வாழ்க்கையில நடந்துவிடும். இன்னும் சில கனவுகள் நாம் ஏற்கனவே பார்த்து பழகிய பொருட்கள் கனவில் வரும். பொதுவாக நம்முடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நினைவுகளே கனவுகளாக வருவதாக சொல்லப்படுகின்றது. அப்படி பல விதமான சிவலிங்கங்களை நம்முடைய கனவுல கண்டால் என்ன பலன்? சிவலிங்கத்தை கண்டால், சிவபெருமானை கனவில் கண்டால் உடனே என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது சிவபெருமானுக்குரிய நாள். ஆவணி மாதத்துல சிவபெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படி பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய சிவபெருமானை சிவலிங்கமாகவோ சிவபெருமான் வடிவத்திலேயோ கனவில் வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்றத கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவன் அல்லது சிவலிங்கம் கனவில் காண்பது சாதாரண விஷயம் கிடையாது. சிவபெருமானை எப்பொழுதும் வழிபடுபவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். முற்பிறவியின் காரணமாக சிவபெருமான் கனவில் தோன்றுவதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. சிவபெருமான் கனவில் தோன்றினால் சிலருக்கு பயம் வரும். அப்படி பயப்பட தேவையில்லை. சிவபெருமானுடைய அருள் உங்கள் மீது இருப்பதால் சிவபெருமான் கனவில் வருகின்றார். கனவில் சிவலிங்க தரிசனம் செய்வது முக்தி அடைவதற்குண்டான அறிகுறி அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. நான் சிவனை தரிசிக்க பல கிலோமீட்டர் பயணம் செய்கின்றேன். அவர் கனவில் சிவபெருமான் நேரடியாக தோன்றினால் அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகின்றது. சிவபெருமானை கனவில் கண்டால் செல்வம் பெருகும். இது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள், நிறைவான வாழ்வை பெறுவார்கள். படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஓம் நமச்சிவாயா என்று ஜபித்தால் பயங்கரமான கனவுகள், அதாவது கெட்ட கனவுகள் வராது, நல்ல கனவுகள் மட்டுமே நமக்கு வரும். கனவில் சிவலிங்கத்தை கண்டால் எதிர்கால வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். என்ன பிரச்சனை இருந்தாலும் வரும் நாட்கள்ல அந்த பிரச்சனையானது காணாமல் போய்விடும்.
உங்கள் வாழ்வில் ஏதேனும் எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் அது உடனே நம்மை விட்டு நீங்கிவிடும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை உங்கள் பூர்வ ஜென்ம பாவம் அல்லது அந்த ஜென்ம பாவங்களின் அடையாளமாக கருத வேண்டும். கர்ப்பிணிகள் கனவில் சிவலிங்கத்தை கண்டால் அவர்களுக்கு பிடித்தமான குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். நீங்கள் வில்வ இலைகளை சந்தித்தாலோ அல்லது கனவில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தாலோ உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். சிவலிங்கத்திற்கு கெட்டுப்போன நீரால் அபிஷேகம் செய்வதாக கனவில் கண்டாலோ அல்லது சிவலிங்கம் உடைந்ததாக கனவில் கண்டாலோ அது நல்ல கனவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்படி சந்தித்தால் வரும் நாட்கள்ல பணச்செலவுகள், உடல் நலமும் கெடும் என்பது உண்மை. சிவலிங்கத்தின் மீது நாகப்பாம்பு இருப்பதை காண்பது மங்களகரமான ஒரு காட்சியாகும். வரும் நாட்கள்ல நல்ல பணம் கிடைக்கும் என்பதற்கு ஒரு அறிகுறி இது. பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றும் நம்பப்படுகின்றது. உங்கள் கனவில் வெள்ளை நிறத்துல சிவலிங்கத்தை கண்டால் வரும் நாட்கள்ல உங்கள் நட்பெயர் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. உங்கள் கனவில் சிவலிங்கத்துடன் திரிசூலத்தை கண்டால் எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள் என்று அர்த்தமாகின்றது. கனவில் பார்வதி பரமேஸ்வரனை கண்டால் அர்த்தநாரீஸ்வரருடைய பாக்கியமானது நமக்கு கிடைக்கும். அதாவது திருமண வாழ்க்கையில இருந்து வந்த கருத்து வேறுபாடு மற்றும் பதட்டமானது முடிவுக்கு வரும். இருப்பினும் பார்வதி தேவிக்கு நீர் அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் பிறகு சிவன் கோவிலில் தேன் சமர்ப்பித்து மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இப்படி ஒரு நாள் சிவபெருமானை நீங்கள் கனவில் கண்டால் அடுத்த நாளே பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று வருவது ரொம்பவே நல்லது. சிவலிங்கத்தை கனவில் காண்பது செல்வ வளமும் சிவபெருமான் உங்கள் மீது கொண்டுள்ள கருணையின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. நீல நிற சிவலிங்கத்தை கனவில் காண்பது அன்பு, நம்பிக்கை ஆகியவற்றை குறிப்பதாகும். இது போன்ற கனவு வருவது மிகவும் அரிதானது என்றாலும் முற்பிறவியில் சிவனை நீங்கள் வழிபட்டதை குறிக்கும் அடையாளமாகும். இது போன்ற கனவு உங்களுக்கு வந்தால் பணம், திருமணம், வீடு, வாகனம், காதல், கர்ப்பம், பயணம் போன்ற உங்களின் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும் என்று பொருள். இந்த கனவிற்கான பலன் கிடைக்க குறைந்தது ஓராண்டாவது நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்பது ஐதீகம். இறைவனிடம் முழுவதுமாக சரணடைய வேண்டும் என்பதே இந்த கனவானது உணர்த்துவதாகும். பனிலிங்கம் அல்லது வெள்ளை நிற மார்பிலாலான சிவலிங்கத்தை கனவில் கண்டால் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வ சக்தி உங்களுக்கு துணையாக உள்ளது என்று அர்த்தம். வெள்ளை நிற சிவலிங்கத்திற்கு நீங்கள் பூஜை செய்வது போல கனவு கண்டால் சிவனுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள உங்களின் ஆத்மா விரும்புவதாகவும் இந்த கனவும் அதை நிறைவேற்றும் என்றும் அர்த்தம்.
இது மற்றொரு உலகிற்கு உங்களை வழிநடத்தும் பாசிட்டிவ் எனர்ஜியின் அடையாளமாகும். பாதரச சிவலிங்கத்தை கனவில் கண்டால் கனவு காண்பவர் தன்னை அடக்கி ஆள வேண்டும் என்றும் தன்னுடைய உண்மையான திறமைகள், நல்ல விஷயங்களை மறைத்து வைத்திருப்பதாகவும் அர்த்தமாகிறது. கடவுள் உங்கள் மீது மன வருத்தத்தில் இருப்பதாகவும் அர்த்தம். நீங்கள் வெளிப்படையாக மனம் விட்டு பேசி சாதாரணமான மனிதராக நடந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தங்களின் தவறுக்காக கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு உங்களிடம் உள்ள தீய குணங்கள், எண்ணங்களை கைவிட வேண்டும். கருப்பு நிறத்துல சிவலிங்கத்தை கனவில் கண்டால் தனித்துவமானவராக மாறப்போகிறார் என்பதே இந்த கனவுடைய அர்த்தம். பரமாத்மா உங்களை நெருங்குகிறார் என்றும் நல்ல குணங்களை கொண்ட மனிதராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றும் அர்த்தம். இது தெய்வீக தன்மை மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாகும். விரைவில் உங்களுக்கு திருமணம் கைகூட போகிறது என்றும் அர்த்தமாகிறது. அனைத்தும் கைகூடி கனவுக்கான பலன் கிடைக்கும் வரை நாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். சிவப்பு நிற சிவலிங்கத்தை கண்டால் ஆற்றல் அதிகரிப்பதையும் குண்டலினி சக்தி மேலிடுவதையும் இந்த கனவானது குறிக்கும். சிலரை இது போன்ற கனவு குழப்பமடைய செய்யும். இது போன்ற கனவு வந்தால் தங்களின் ஆன்மீக பலத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் அர்த்தம். பசு, நாய், காகம் போன்ற விலங்குகளுக்கு உணவளிப்பது நல்ல பலனை கொடுக்கும். மரகத சிவலிங்கத்தை கனவில் கண்டால் மிகவும் அரிதாக இந்த கனவானது வரும். இது போன்ற கனவு வந்தால் பணம், அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்றும் நீண்ட நாட்களுக்கு முன் நீங்கள் இழந்த பொருள் உங்களுக்கு திரும்பி கிடைக்கப் போகிறது என்றும் அர்த்தம். இது வெற்றியை குறிக்கும் கனவாகும். வெற்றி, செல்வம் அனைத்தையும் குறிக்கும் கனவாகும். உங்களின் வாழ்க்கை துணையை விரைவில் காணப்போகிறீர்கள் என்றும் அர்த்தமாகிறது. வாழை, வேப்பம், அரசு, துளசி செடி ஆகியவற்றிற்கு தண்ணீர் விடுவதால் உங்களின் கவலைகள் தீரும் என்றும் அர்த்தம். உங்கள் கனவில் ஈஸ்வரர் தாண்டவம் செய்வதைக் கண்டால் கடவுள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார் என்றோ அல்லது எதிர்காலத்தில் நீங்கள் வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்க நேரிடும் என பயப்பட தேவையில்லை. நிஜ வாழ்க்கையில் நீங்கள் எதிரிகளால் துன்பப்படும் பொழுது சிவபெருமானின் இந்த வடிவத்தை காண்பீர்கள். சிவபெருமான் தனது பக்தர்களுக்கு எதிரிகளிடமிருந்து விரைவில் விடுதலை அளிப்பார் என்பதுதான் இதன் பொருள். ஆகவே இப்படி பலவிதமான பலன்களை நாம் தெரிந்து கொண்டு நம் கனவில் வரக்கூடிய சிவபெருமானை வணங்கி அவருடைய பக்தனாக அவருடைய முக்தியை அடைவதற்கு, அவரை அடைவதற்கு நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.